தென் தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற கோவில்களில் நத்தம் மாரியம்மன் கோவிலும் ஒன்று. இக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் மாசி பெருந்திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த மார்ச் 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியது. அன்றிலிருந்து தினந்தோறும் மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மயில், சிம்மம், அன்ன வாகனங்களில் நத்தத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக அம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக நேற்று காப்பு கட்டி விரதமிருந்து வந்த பக்தர்கள் காலை முதலே பால்குடம், அக்னி சட்டி, அலகு குத்தியும் பறவை காவடி எடுத்தும் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து பிற்பகலில் கோவில் முன்பு கழுகுமரம் ஊன்றப்பட்டு கழுகு மரத்தில் இளைஞர்கள் போட்டி போட்டு சுமார் 2 மணி நேரமாக ஏறினர். ஏறிய இளைஞர்கள் கழுகு மரத்தின் உச்சியை அடைந்து வெற்றி பெற்ற பின்னர் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பூக்குழி இறங்கும் வைபவம் மாலை 4:30 மணிக்கு மேல் துவங்கியது. ஒன்றன் பின் ஒன்றாக பக்தர்கள் பூக்குழி இறங்கி கோவிந்தா கோவிந்தா முழங்க அம்மனை மனமுருகி வேண்டி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மாலையில் பூக்குழி இறங்க துவங்கிய பக்தர்கள் இரவு வரை அடுத்தடுத்து பூக்குழி இறங்கினர். சுமார் 30,000 பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு நகரின் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. பக்தர்களுக்கு ஆங்காங்கே அன்னதானம், நீர்மோர் பந்தல் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இன்றிரவு பூப்பல்லக்கில் மாரியம்மன் பவனி வந்து அருள் பாலிக்கிறார். அதனுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மடம் அமைந்துள்ளது. இங்கு நேற்று ஸ்ரீ வியாசராஜ தீர்த்தரின் 486வது ஆராதனை ஸ்ரீமடத்தில் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது காலை 8 மணிக்கு பால், பஞ்சாமிர்தம், தேன் என பல வகை அபிஷேகம், பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு காலை 11:30 மணிக்கு மங்களஹாரத்தி, காலை 11:45க்கு அலங்கார பந்தி, காலை 12 மணிக்கு தீர்த்த பிரசாதம், தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேட்டை அடுத்துள்ளது சதுர்விதமங்கலம் என்னும் புத்தமங்கலம் கிராமம். இங்கு மிக பழமையான ஸ்ரீ சப்த கன்னியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர் கடங்கள் வைத்து 2 கால யாக பூஜை நடைபெற்றது. இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்று பூர்ணாகதி செய்யப்பட்டது. பின்னர் யாகசாலையிலிருந்து மேளதாளம் முழங்க புனித நீர் கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து வேத மந்திரங்களை ஓதி கோவிலை வலம் வந்து கோபுர விமான கலசத்தை அடைந்து வேத மந்திரங்கள் ஓதி கடங்களில் இருந்த புனித நீரை கோபுர கலசத்தில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் ஓம் சக்தி மகாசக்தி என முழங்கி கும்பாபிஷேகத்தை கண்டு அம்பாளின் அருளை பெற்றனர்.
நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வெள்ளூர் அடுத்த தேவூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு முத்தால பரமேஸ்வரி பிடாரி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் பங்குனி மாத திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக நடைபெறும். 20 நாட்கள் நடைபெறும் இந்த ஆண்டுக்கான பங்குனி பெருவிழா இன்று பூச்சொரிதல் நிகழ்ச்சியோடு தொடங்கியது. கடுவை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள விநாயகர் ஆலயத்திலிருந்து பம்பை இசை வாத்தியங்கள் முழங்க 100க்கும் மேற்பட்ட பெண்கள் ஊர்வலமாக பூத்தட்டுக்களை ஏந்தி வந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு மலர்களால் அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவில் அம்பாள் வீதி உலா காட்சியும் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வராகியம்மன் திருக்கோவிலில் பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வராகியம்மன் பிரம்மாண்டமான அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக பிரம்மாண்ட அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கும் வராகி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வராகி அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் குங்குமம் கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே உள்ள கொல்லங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் திருக்கோவிலில் பங்குனி சுவாதி விழாவின் நிறைவாக தீர்த்தவாரி வைபவம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் புனித நீராடி அம்மனை வழிபட்டனர். முன்னதாக கோவில் திருக்குளம் படிக்கரையில் ஸ்ரீ விநாயகர் பெருமான், ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து கணபதி பூஜையுடன் யாக பூஜைகளை துவங்கினர். பின்னர் அம்மனின் மூல மந்திரங்களை கூறி பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. அதனையடுத்து உற்சவர் அம்மன் மற்றும் அம்மனின் சூலத்திற்கு சிறப்பு பூஜைகளை நடத்தி உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்று கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் சூலத்தை கொண்டு திருக்குளத்தில் மூழ்கி எடுத்து தீர்த்தவாரி வைபவத்தை நடத்தினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்குளத்தில் புனித நீராடி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மனை வழிபட்டனர்.
திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் பங்குனி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து கிரிவல பாதை வழியாக இழுத்து வருகின்றனர். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கொண்டாடப்படும் விழாக்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது பங்குனி பெருவிழாவாகும். 15 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த விழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவினை முன்னிட்டு முருகப்பெருமான் தெய்வானையுடன் காலையில் பல்லக்கிலும் மாலையில் தங்கமயில் வாகனம், தங்க குதிரை வாகனம், பூத வாகனம், அன்ன வாகனம், சேஷ வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வந்தார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக நேற்று முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் மதுரையிலிருந்து பிரியா விடையுடன் சுந்தரேஸ்வரர், மீனாட்சி அம்மன் ஆகியோர் கலந்து கொண்டு முருகப்பெருமான் திருமண கோலமாக நடைபெற்றது. இரவு மீனாட்சி அம்மன் பிரியா விடையுடன் சுந்தரேஸ்வரர் வழியனுப்பும் விழா நடைபெற்றது. தொடர்ந்து விழாவின் சிகர நிகழ்ச்சியாக இன்று காலையில் பெரிய தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு காலையில் உற்சவர் சன்னதியில் முருகன் தெய்வானைக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகை சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் 5:45 மணிக்கு தேரில் எழுந்தருளினார். அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அரகுரா கோஷம் எழுப்பி தேரை வடம்பிடித்து இழுத்தனர். தேர் கிரிவல பாதை வழியாக ஆடி அசைந்து சென்றது பக்தர்களை பரவசப்படுத்தியது. தேரின் முன்பாக சிறிய தேரில் விநாயகர் சென்றார். விழாவில் திருப்பரங்குன்றம் சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அரகுரா கோஷமிட்டபடி தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள்.